தமிழ்நாட்டில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை ஐந்து மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஆயிரத்தை கடந்துள்ளது. டெங்குவை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக டெங்கு காய்ச்சல் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முதல் ஜூலை பதினெட்டாம் தேதி வரை ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் பேருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜனவரியில் டெங்கு பாதிப்பு ஆயிரத்தை கடந்திருந்த நிலையில் ஐந்து மாதங்களுக்கு பிறகு தற்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கடந்த பத்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை எழுநூற்று முப்பத்து எட்டு பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
எந்தெந்த இடத்துல காய்ச்சல் கண் இருக்குன்றத நம்மளோட ஃபீல்டு டீம் வந்து கண்டுபிடிச்சி அது எந்த வில்லேஜில், எந்த பிளாக்ல, எந்த வார்டில் இருக்குன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல போய் கண்ட்ரோல் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ இதனால் வேறு ஏதாவது கேஸு நம்ம நாலேஜுக்கு வராமல் இருந்தாலும் அந்த கேஸை கண்டுபிடிச்சிடுவோம். அந்த பகுதியில் நமக்கு அதுக்கு உண்டான தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்போம். செகண்ட் வந்து இதை வந்து எப்பவுமே உள்ளாட்சி அமைப்புகளோட சேர்ந்து பண்ணோம்னா தான் நம்மளால் அந்த சோர்ஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிறது பண்ண முடியும்.
டெங்கு பரவலை தடுக்க பொதுமக்கள் தங்களது இருப்பிடங்களை சுற்றி மழைநீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ளவும், தண்ணீர் தொட்டிகள், தண்ணீரை சேமித்து வைக்கும் இடங்களை பாதுகாப்பாக மூடி வைக்கவும், மாநகராட்சி பணியாளர்கள் கொசு மருந்து தெளிக்கவும் பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.